உங்கள் உடம்பு அதிகமாக சூடாக இருக்கிறதுனால தான் உங்கள் உடம்புல எல்லா பிரச்சனைன்றதை நீங்களே ஃபீல் பண்ணுறீங்களா? உங்கள் உடம்புல ரெண்டு வெப்பம் இருக்குது, அது உங்களுக்கு தெரியுமா? அந்த ரெண்டு வெப்பம் என்ன, அந்த ரெண்டு வெப்பத்தை நம்ம எப்படி சரி செய்யறது அப்படின்றத டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இன்னைக்கு தலைமுடி உதிருது, கண் எரிச்சல் வருது, பல்லுல ஈருல ரத்தம் வடியுது. இப்படி ஆரம்பித்து நீங்கள் கால் பாதத்தில் வரக்கூடிய வெடிப்பு வரைக்கும் போனீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே காரணம் தாங்க வரும். அது என்னன்னா ஹீட். உடம்புல அதிகப்படியான வெப்பம் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ எல்லா நோய்க்கும் இன்னைக்கு ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது ஹீட்டு தாங்க. தொண்ணூத்தைந்து சதவீதமான நபர்களுக்கு இன்னைக்கு அதிகப்படியான வெப்பத்தினால தான் பல நோய்கள் வந்திருக்குது. இந்த வெப்பத்தில் நாம் காமனாக வந்து உடல் வெப்பம்னு சொல்கிறோம். ஆனால் இரண்டு வெப்பங்கள் இருக்குதுங்க நம்மளுடைய உடம்புக்குள்ள. அதாவது உள் வெப்பம், வெளி வெப்பம். ஆமாம். அப்போ இந்த உடம்புக்குள்ளே உள்ள இன்னர் ஆர்கனுக்குள்ள இன்னர் ஆர்கனில் ஏற்படக்கூடிய வெப்பன்றது வேற, வெளியில் எக்ஸ்டர்னல் பாடியில் ஏற்படக்கூடிய வெப்பன்றது வேற. உள்ளுக்குள்ளே உள்ள இன்னர் ஆர்கன் அதிகப்படியான வெப்ப தாக்கத்துக்குள்ளே வந்துட்டால் எக்ஸ்டர்னல் பாடியும் ஹீட் ஆயிரும். ஆனால் சில நபர்களுக்கு பாருங்கள், உள்ள இன்னர் ஆர்கன்லாம் பயங்கர ஹீட்டாக இருக்கும், ஆனால் வெளியில் எக்ஸ்டர்னல் பாடி நார்மலாக இருக்கும். சில பேருக்கு எக்ஸ்டர்னல் பாடி பயங்கர ஹீட்டாக இருக்கும், உள்ளுக்குள்ளே உள்ள சில ஆர்கன் நார்மலாக இருக்கும். மற்ற மற்ற எல்லாருமே ஹீட்டாக தான் இருப்பாங்க. ஆமாம், பாருங்க, இதுக்குள்ளேயே உள் வெப்பம் வெளி வெப்பம்ன்றது. ஆனால் இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த உள் வெப்பத்தை சரி பண்ணுற மாதிரியும் வெளி வெப்பத்தை சரி பண்ணுற மாதிரியும் அவங்களுடைய உணவு முறையிலையும் லைஃப் ஸ்டைல்லையும் வாழ்நாளில் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க அருமையாக. அதான் அன்றைக்கி அவங்க ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டாங்க. இன்றைக்கி நம்ம அந்த மாதிரி இல்லை. உணவு முறையிலையும் நம்ம வந்து உள் வெப்பத்தை சரி பண்ணுற மாதிரியான உணவு முறை இல்லை, லைஃப் ஸ்டைல் ஆக்டிவிட்டீஸ்லையும் உள் வெப்பத்தையும் வெளி வெப்பத்தையும் சரி பண்ணுற மாதிரியான லைஃப் ஸ்டைலும் இல்லை. அதான் ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய வாழ்வியல் முறைகள், இயற்கை வாழ்வியல் முறைகள் என்றைக்கு நமக்கு வந்து நம்மகிட்ட இருந்து மாறுச்சோ அப்போ தாங்க இது மாதிரி பிரச்சனைகளுக்குள்ளலாம் நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டோம். ஆமாம். இப்போ இந்த உள் வெப்பம் வெளி வெப்பன்றதை எப்படி நம்ம ஃபீல் பண்ணுறதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நீங்கள் பாருங்கள், எக்ஸ்டர்னல் பாடி ஹீட்டு நீங்கள் வந்து அப்படி தொட்டு பார்க்குறீங்க, கையை தொட்டு பார்க்குறீங்க, உடம்பை தொட்டு பார்க்குறீங்க, எக்ஸ்டர்னலாக ஹீட் இருக்குது, அது எக்ஸ்டர்னல் ஹீட். ஆனால் அந்த இன்னர் ஹீட்டுன்னு இருக்குல்ல, இந்த இன்னர் ஹீட் அப்படின்னா அதாவது அந்த உள்ளுறுப்புகளுடைய வெப்பம் அப்படின்றது உங்களுடைய ரத்தத்தில் ஓடும். ரத்தம் அதிகப்படியான வெப்பமாக இருக்கும். ஒன்பது துவாரங்களும் அதனுடைய வெப்பத்தை வெளியேற்றக்கூடிய வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஏதோ கண்ணு பார்க்கறதுக்கு அப்படின்னு நினச்சிக்கிறோம், அது ஒரு ஹோல். மூக்கு சுவாசிக்கிறதுன்னு வச்சுக்கிறோம், ஆனால் அது ஒரு ஹோல். உள்ளேருந்து எக்ஸஸாக ஏதாவது அங்கே ஆர்கன் உள்ள இருக்கக்கூடிய வெப்பம் இருக்குன்னா அதை வெளியேற்றக்கூடிய வேலையை பண்ணும். காது ரெண்டு ஹோல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம், அது காது கேட்குறதுக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் பாருங்கள், ஓப்பன்லேயே இருக்குது. நீங்கள் பாருங்கள், ஒன்பது துவாரங்களும் ஓப்பன்லேயே இருக்குது. உயிர் என்ற பொருள் நம்ம உடம்புல எதுங்க உயிர்ன்றதே? நம்ம சுவாசிக்கிற காற்று தான் உயிர்னே சொல்கிறோம். ஏன்னா அந்த மூச்சு போச்சு, அவ்வளோதான், எல்லாமே போச்சு.
ஆக்சிஜன் நீங்கள் எவ்வளோ வரைக்கும் நீங்கள் சுவாசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ, எவ்வளோ மூச்சு சுவாசிக்கிறீங்களோ அப்போ தான் நம்ம உயிரோடு இருக்கிறோம்னே அர்த்தம். அந்த மூச்சு நின்றுச்சுன்னா உயிர் போச்சு, அதானே. அப்படின்னா காற்றாக உயிர் சக்தி உள்ளே இருக்குது அப்படின்றது ஒரு காமனாக சொல்லலாம்னு வச்சுங்களேன். ஆமாம், நம்ம அவ்வளவுக்கு உள்ளே போய் ஒரு ஆன்மீகமாக தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஈஸியாக உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். என்றைக்கு நமக்கு வந்து சுவாசிக்கிற மூச்சு சுவாசிக்க முடியலையோ, நின்று போச்சோ, உயிர் போச்சு. அப்போ பாருங்க, காற்று உள்ளே போகுது, உள்ளே இருக்குது. ஆனால் ஒன்பது வாசல் ஓப்பனில் இருக்குது, ஒன்பது துவாரங்கள் ஓப்பனில் இருக்குது. ஆனால் வெளியில் போகல பார்த்தீங்களா, வெளியே போகல, உள்ளே இருக்குது. ஆ பாருங்க, ஆனால் அது நியூட்ரல் பண்ணக்கூடிய வேலையை பார்க்குது. இந்த ஒம்பது துவாரமும், ரெண்டு கண்ணு, ரெண்டு மூக்கு துவாரம், ஒரு வாய் துவாரம், ரெண்டு காது, நம்முடைய ஆசன துவாரம், பிறப்புறுப்பு துவாரம், இது எல்லாம் ஓப்பனில் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா உயிர்ன்ற அந்த காற்று சக்தி வெளியேறலை. ஆனால் இதெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா வெப்பத்தை வெளியேற்றுது. இன்னர் ஆர்கனில் அதிகமான ஹீட் இருந்தால் நீங்கள் பாருங்கள், ஆனஸில் வெடிப்புகள் வரும், பிறப்புறுப்புகளில் ட்ரை ஆகும், வெடிப்புகள் வரும், கண்ணு ட்ரை ஆகும், மூக்கு ட்ரை ஆகும், காது அப்படியே அப்படி ஏர் வெளியில் போகிறத ஃபீல் பண்ண முடியும். அப்படியே காந்துதுங்க, ஏர் வந்து வெப்பமான காற்று வெளியே போகுதுங்க, ஃபீல் பண்ண முடியும். உதடு, நாக்கு, நம்மளுடைய உதடினுடைய ரெண்டு ஓரம் எல்லாம் பயங்கரமாக ட்ரை ஆகி கிழிகிற மாதிரி, ஓகேங்களா, கீறல்களாக வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி ஒன்பது துவாரங்களில் உங்களுக்கு வெப்ப காற்றினால வெடிப்புகள் ஏற்படுது, ட்ரை ஆகுது அப்படின்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்களுடைய இன்னர் ஆர்கனில் அதிகமான வெப்பம் இருக்குன்னு அர்த்தம். இன்னர் ஆர்கனில் அதிகப்படியான வெப்பம் இருக்குது. அந்த வெப்ப தாக்கம், அந்த வெப்பத்தை வெளியேற்றக்கூடிய வேலை அந்த ஒன்பது துவாரங்கள் வழியாக வெளியேற்றிக்கிட்டு இருக்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஃபுல் பாடி ஹீட்டில் எக்ஸ்டர்னல் பாடி ஹீட்டுன்றது வேறு. எக்ஸ்டர்னல் பாடி ஹீட்டு ஃபுல்லாக ஸ்கின் ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு இருக்கும். அது ஃபுல்லாக ஸ்கின்னு ஃபுல்லாக ட்ரை ஆகுதுங்க. எக்ஸ்டர்னல் பாடி ஹீட்டு இன்னரோட சம்மந்தப்பட்டிருக்கு. இன்னரில் சில உறுப்புகள் அதிகமான வெப்பம் இருந்தால் தான் எக்ஸ்டர்னல் பாடி ஹீட்டில் ஃபுல்லாக ட்ரை ஆகும். இது எக்ஸ்டர்னல் பாடி ஹீட்டு. ஆனால் இன்னர் ஆர்கனோட ஹீட்டு அப்படின்றது உங்களுக்கு குறிப்பாக ஒன்பது துவாரங்களில் காமிக்கும். இதுலேயும் ஒன்பது துவாரங்கள்லையும் ஒவ்வொரு ஆர்கனுக்கும் ஒவ்வொரு துவாரங்கள்னு சொல்லிட்டு கூட இருக்குது. ஒவ்வொரு ஆர்கனுக்கும் இந்த இந்த ஆர்கன் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா கல்லீரல். கல்லீரல் அதிகப்படியான வெப்பம் இருந்துச்சுன்னா கல்லீரலினுடைய வெப்பத்தை வெளியேற்றுறதுக்குன்னு ஒரு ரூட் இருக்குது. ஒன்பது துவாரங்களில் ஒரு ரூட்டு. எந்த ரூட் அப்படின்னா குறிப்பாக கண். மற்ற ரூட்லேயும் போகும், மெயின் இந்த ரூட்டில் போகும் அப்படி வச்சுங்களேன். ஆமாம், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாருங்கள், கல்லீரல் அதிகப்படியான சூடாக இருந்தால் கண் எரிச்சல் ஏற்படுது, கண் அப்படியே பொங்குது. நீங்கள் பாருங்கள், நைட்டு சரியாக தூங்கலைன்னா கல்லீரல் எக்ஸஸாக ஓவர் டைம் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு அர்த்தம். கரெக்டுங்களா? தூங்கலைன்னா அப்போ கல்லீரல் லிவர் அதிகமாக வந்து அவர் வந்து ஓவர் டைம் ஒர்க் பண்ணுறாருன்னா அங்கே என்ன ஆகும், அவர் அவர் வந்து அதிகப்படியான வெப்பமாயிருவார். அவர் பாருங்கள், காலையில் எந்திரிச்சா கண் அப்படியே வீக்கி இருக்குதுங்க, கண்ணு பொங்குதுங்க, கண்ணில் பூளை வருதுங்க, கண்ணில் தண்ணி வருதுங்க, கண்ணு ரெட்டிஸ் ஆயிடுச்சுங்க சொல்கிறோம்ல.
காரணம் இங்கே கண்ணோட பிரச்சனை இல்லை. கடைசியில் நம்ம அதுக்கு ஒரு ஐ டாக்டர்கிட்ட போய் ஒரு ஐ ட்ராப் வாங்கி போடணும்னு நினைக்கிறோம். உங்களுடைய கல்லீரல் அதிகப்படியான சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். அதிகப்படியான சூடாயிருச்சு, அந்த சூடை கண்ணு மூலமாக வெளியேற்றிக்கிட்டுன்னு அர்த்தம். பார்த்தீங்களா? அப்போ இன்னர் ஆர்கன் அதிகப்படியான வெப்பம் இருந்தால் அது இந்த மாதிரி உள்ள நவ துவாரங்கள் வழியாக வெளியில் கொண்டு வரக்கூடிய வேலை நடக்கப்படும் பொழுது அங்கே சில பிரச்சனைகள் வருது. அது மாதிரி உங்களுடைய யூட்ரஸில் அதிகப்படியான வெப்பம் இருந்துச்சுன்னா அது எங்கே போகுது பாருங்கள், வெளியில் வரக்கூடிய பாதை யூரித்ரா, யோனி, இந்த பாதையெல்லாம் பாருங்கள் ட்ரை ஆகிறது. உங்களுக்கு அந்த பிறப்புறுப்பு துவாரத்தில் பிறப்புறுப்பு துவாரம் வெடிப்பு, பிறப்பு துவாரத்தை சுற்றி அப்படியே ட்ரை ஆகி ஓகேங்களா இச்சிங் வர ஆரம்பிச்சிடுறது, வர ஆரம்பிக்குதுங்களா? காரணம் உள்ள உங்களுடைய கருப்பை அதிகப்படியான வெப்பத்தில் இருக்குது. அதுதான் கடைசியில் வந்து சிஸ்ட்டு, அங்கே வந்து ஃபைப்ராய்டு. ஃபைப்ராய்டுன்னு என்னது? நீர்க்கட்டி. அப்போ உங்களுடைய கருப்பைக்குள்ளே வந்து ஒரு நீர்க்கட்டி உருவாகுதுன்னா அது அங்கே வெப்பத்தினால தான். பாருங்கள், எல்லாமே ஹீட்டு தாங்க. இந்த ஹீட்டை மட்டும் நியூட்ரல் பண்ணிட்டோம்னா சூப்பர். உங்களுடைய பெருங்குடலில் அதிகப்படியான வெப்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது பாருங்கள் உங்களுடைய ஆனஸ், உங்களுடைய ஆனஸ் பா பாதையை பாதையில், அதாவது மலவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியாவில் வெடிப்புகள் வர ஆரம்பிச்சிருது. ட்ரை ஆகுது, வெடிப்பு வருது, கடைசியில் ப்ளீடிங்கே வந்துடுது. அங்கே ப்ளீடிங்கோட மலம் வெளியே ஆரம்பிச்சிருது. அப்போ உங்களுடைய பெருங்குடலில் அங்கே அதிகப்படியான வெப்ப தாக்கம் ஏற்படுதுன்னு அர்த்தம். ம் எப்படி மூக்கு ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டே இருக்குது. மூக்கு ஃபுல்லாக ட்ரை ஆகுதுன்னா அது உங்களுடைய பெருங்குடலும் வெப்பமாக இருக்குன்னு அர்த்தம், நுரையீரலும் அதிகப்படியான வெப்பமாக இருக்குன்னு அர்த்தம். நுரையீரல் அதிகப்படியான வெப்பம் இருந்தால் அப்படியே மூக்கு ஃபுல்லாக அங்கே ட்ரை ஆகுது. அப்போ இங்கே தான் நீங்கள் வந்து கூல் பண்ணணும். உள்ள இன்னர் ஆர்கனை தான் நீங்கள் வந்து கூல் பண்ணியாகணும். வாய் வெடிக்குது, வாய் உள்ள உதடுகள்லாம் வெடிக்குது, உங்களுடைய மண்ணீரல் அதிகப்படியான வெப்பமாக இருக்குன்னு அர்த்தம். நாக்கு வெடிக்குது, நாக்கில் ஃபுல்லாக பாலம் பாலமாக அப்படியே வெடிச்சிருச்சுங்க, கிராக் கிராக்காக இருக்குதுங்க நாக்கில். உங்களுடைய கல்லீரலும் இருதயமும் அதிகப்படியான வெப்பமாக இருக்குன்னு அர்த்தம். இப்படி ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள். ஆமாம், ஏன்னா உள்ள இன்னர் ஆர்கன் ஹீட் ஆச்சுன்னா உங்களுடைய ஒன்பது துவாரங்களும் அதிகப்படியான வெப்பத்தில் இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அப்போ அந்தந்த துவாரத்துக்கிட்ட போய் ஏதாவது ஒரு ஆயில் அப்ளை பண்ணி சரி பண்ணலாமா? கிடையாது, அதெல்லாம் சரியாக வராது. உள்ள இன்னர் ஆர்கனை எப்படி கூல் பண்ணுறது? இதுக்கு நம்ம வந்து பெரியவங்க சொல்லியிருந்தது ஆயில் பாத் எடுத்து கூல் பண்ணுங்க. ஆயில் பாத் எடுத்தால் எக்ஸ்டர்னலாக தான் எடுப்போம். எக்ஸ்டர்னல் ஹீட்டை நம்ம ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஆயில் பாத்து சூப்பர், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆயில் பாத் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் இப்போ இருந்து எடுக்க ஆரம்பிங்க, எடுக்காதவங்களாம் எடுக்க ஆரம்பிங்க. ஏன்னா தொண்ணூத்தைந்து சதவீதமான நோய்கள் உடல் அதிகப்படியான வெப்பத்தினால தான் வருது. நீங்கள் ஆயில் பாத்தை மட்டும் ரெகுலராக எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா பல நோய்கள் உங்களுக்கு வராமல் தடுக்கப்படலாம். நோய் வர்றதுக்கு முன்னாடியே பண்ணிக்கோங்க. வந்ததுக்கப்புறம் நான் ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கேன் சார், இன்னும் சரியாகலை சார்லாம் நீங்களே புலம்பாதீங்க. ம் அது ப படிப்படியாக உங்களுக்கு குணமாகிற விஷயம் நடக்கும். ஆனால் வராதவங்க இப்போயே நீங்கள் அலர்ட்டாக எடுத்துருங்க, பெட்டர். அப்போ என்ன பண்ணணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு இப்போ முதல்ல சொல்லிக் கொடுங்க. எக்ஸ்டர்னல் பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஆயில் பாத் ரெகுலராக எடுத்துருங்க.
அப்போ இன்னர் பாடி ஹீட்டை எப்படிங்க ரெடியூஸ் பண்ணுறது? இன்னர் பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு அதான் ஏற்கனவே சில பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். நம்மளுடைய நவ துவாரங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஊற்றுற பழக்கம் இருந்தது. ம் இன்னைக்கு இல்லை. கண்ணில் எண்ணெய் ஊற்றுனாங்க, உச்சி குழியில் ஃபுல்லாக நல்லா எண்ணெய் தேய்ச்சாங்க, காதில் எண்ணெய் ஊற்றுனாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது காதுக்குள்ளே எண்ணெயை ஊற்றி ஆட்டி ஃபுல்லாக அப்படியே கூல் பண்ணுவாங்க. ம் மூக்கில் எண்ணெய் ஊற்றுனாங்க, வாய் வழியே எண்ணெயை குடித்தாங்க, நல்லெண்ணெயை வாய் வழியே டைரெக்டாக குடித்தாங்க, தொப்புளில் எண்ணெய் ஊற்றுனாங்க. ம் இப்படி துவாரங்களில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை ஊற்றுனாங்க, உள்ளுக்குள்ளே இன்னரை இன்னர் ஆர்கனை கூல் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு. இதை இதை எல்லாத்தையும் தாண்டி அடுத்து இன்னர் ஆர்கனை கூல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஆயில் புல்லிங் பண்ணால் இன்னர் ஆர்கன் கூலிங் ஆகும். ஏன்னா உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுடைய நரம்புகளும் எப்படி நம்மளுடைய கால் பாகத்தில் முடிவடையுதுன்னு சொல்கிறோமோ அதே போல் நம்மளுடைய நாக்கு பகுதியிலையும் முடிவடையுது. அப்போ நாக்கு வழியாக நீங்கள் வந்து ஆயில் புல்லிங் பண்ணும் பொழுது இது வழியாக உள்ளுறுப்புகளை போய் கூல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். ஆயில் புல்லிங்கை டெய்லி பிடிச்சிக்குங்க. ஆயில் புல்லிங்கை இனிமேல் டெய்லி வந்து பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி பண்ணுங்க. என்ன மாற்றம் நடக்குது பாருங்கள். இன்னர் ஆர்கன் ஃபுல்லாக கூல் ஆகிட்டே இருக்குங்க. ரொம்ப பெட்டர், அற்புதமான சொல்யூஷன் இருக்கும். ரொம்ப அதிகமாக அந்த இன்னர் ஆர்கன் வந்து வெப்பம் இருக்குதுன்னா இப்போ ஒம்பது துவாரங்கள்லையும் நீங்கள் ஆயில் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரே துவாரம் உங்களுடைய தொப்புள் துவாரம். உங்களுடைய தொப்புள் துவாரம் வழியாக நீங்கள் வந்து எண்ணெயை ஊற்றிட்டே வரலாம். அதாவது டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், நல்ல செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் டெய்லி உங்களுடைய தொப்புளில் விட்டுக்கிட்டே வாங்க. ரொம்ப அதிகமாக இருந்தால் விளக்கெண்ணெய் கூட விடலாம். ஒரு மூணு நாள் விட்டால் போதும் விளக்கெண்ணெய். இல்லைன்னா மீதி வந்து ஃபுல்லாக நல்லெண்ணெய் டெய்லி விடலாம். நல்லெண்ணெய் டெய்லி நீங்கள் அந்த தொப்புளில் வந்து ஒரு மூணு சொட்டு அஞ்சு சொட்டு விட்டே வாங்க. அது இன்னர் ஆர்கனை கூலிங் பண்ணக்கூடிய வேலையை பண்ணும். படிப்படியாக தான் ஹீட்டை குறைக்கும், ஒரே நாளில் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆனால் ஒரே நாள்லேயே உங்களுடைய இன்னர் ஆர்கன் எல்லாமே கூலிங் ஆகணுமா? அதுக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது. அது எங்கன்னா நம்மளுடைய கால் பாதம். நம்மளுடைய கால் பாதம் மூலமாக உள்ளுக்குள் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளை நீங்கள் அழகாக அருமையாக விரைவாக கூலிங் பண்ணலாங்க. அதை கூல் பண்ணால் அப்படியே கூலாக அது வேலை பார்க்கும். ம் கூலாக அப்படியே வேலை பார்க்கும். எப்படின்னா ஒவ்வொரு உறுப்புகளுடைய நரம்புகளும் நம்மளுடைய கால் பாதம் தான் முடியுது இல்லையா? இப்போ இந்த இடத்தின் வழியாக நம்ம கூலிங்க அப்படி உள்ளே கொடுத்தோன்னா அப்படி சலூன் உள்ளே போகும். கூலிங் மீன்ஸ் ஆயில் தான். இப்போ நம்ம நம்மக்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் நம்மக்கிட்ட கூல் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயில் இருக்குது. இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டர்னலாக கால் பாதத்தில் அப்ளிகேஷன் பண்ணக்கூடிய அப்ளை பண்ணக்கூடிய ஒரு ஆயிலுங்க. நைட்டு படுக்கும் பொழுது அப்ளை பண்ண சொல்லுவோம். நைட்டு படுக்கும் பொழுது அப்படியே கால் பாதத்தில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு படுத்து தூங்க, அருமையான தூக்கம் வரும். சைனஸ் கம்ப்ளைண்ட் இருக்கா, அப்படியே இந்த நெகத்தில் ஒரு ரெண்டு சொட்டு விடுங்க. அப்படியே அந்த கட்டை விரல் எல்லா விரல்லையும் வந்து அப்படியே வந்து அந்த ஆயிலை வந்து தேய்ங்க, படுங்க.
சைனஸ் ப்ராப்ளம் காலையிலேயே அந்த தும்மல்லாம் ஸ்டாப் ஆயிரும். அந்த மாதிரி கண்ணு பொங்குதுங்க, ம் கண்ணு பொங்குதுங்க. இந்த எல்லா விரல் இடுக்குகள்லையும் கால் பாதத்தில் இந்த விரல் இடுக்குகளில் அப்படியே அந்த ஆயிலை அப்படியே வந்து தேய்ச்சி விடுங்கன்னு சொல்லுவோம். காலையில் கண்ணு பொங்குறது, கண்ணு ரெட்டிஸ் ஆகுறது சரியாயிரும். இந்த மாதிரி நீங்கள் அந்த கால் பாதத்திலேயே எல்லா உறுப்புகளும் இருக்கிறனால காலில் தேய்ச்சி சின்ன ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிட்டு படுத்தோன்னா உள்ள இன்னர் ஆர்கன் சூப்பராக கூலாகும். நைட்டு தூக்கம், இரவு தூக்கம் மிக அற்புதமாக இருக்கும். ஏன்னா இன்னர் ஆர்கன் கூலிங் ஆச்சுன்னா ரொம்ப சூப்பராக சூப்பர் வரும். அப்போ ஒரு டீப் ஸ்லீப்புக்கு நம்ம போக முடியும். ஆமாம், அப்போ அதை நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூல் ப்ரோன்னு சொல்லிட்டு அந்த ஆயிலை வந்து கொடுக்குறோம். ஆமாம், காலில் தேய்ச்சிக்கலாம். இப்போ நீங்கள் வீட்லேயே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நல்லெண்ணெய் போதுங்க. சாதாரண நல்லெண்ணெய், அதை வந்து கால் பாதம் தேய்ச்சிங்க. நீங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயை தேய்ச்சி பாருங்கள். நீங்கள் முதல்ல ஃபீல் பண்ணி பாருங்கள். நீங்கள் எண்ணெயை தேய்ச்சா என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். தினமும் இரவு படுக்கப்படும் பொழுது நல்லெண்ணெய் எடுத்து கால் பாதத்தில் அப்ளை பண்ணி ஒரு சின்ன மசாஜ் மாதிரி அப்படியே பண்ணிவிட்டு படுங்க. கால் பாதத்தில் அப்ளை பண்ணிவிட்டு நைட்டு படுக்கிறீங்க, இடையில பாத்ரூம்லாம் எந்திரிக்கிறீங்கன்னா ரொம்ப கவனமாக எந்திரிச்சு போக வேண்டியிருக்கும். வ வழுக்கி விட்டுறாமல் கவனமாக இருக்க வேண்டியிருக்கும். அதனால் தேவையான அளவு, அதாவது ரொம்பவும் சொத சொதன்னு தேய்ச்சிறாங்க, கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கங்க. சப்போஸ் இடையில எந்திரிப்பீங்கன்னு பயம் இருக்குன்னா தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சாக்ஸ் வந்து போட்டுங்க. காலில் வந்து ஒரு சாக்ஸ் கூட போட்டுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் தூங்கலாம். இடையில எந்திரிச்சாலும் ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை, நல்ல தூக்கம் வரும். உடம்புக்குள்ளே இன்னர் ஆர்கனை சூப்பராக கூல் பண்ணிடுங்க. இன்னர் ஆர்கனை மட்டும் கூல் பண்ணிட்டா பல நோய்கள் குணமாகும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சைனஸ் ப்ராப்ளம் ஹீட்னால தான். நம்ம கூலிங் நினச்சி நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், அதனால் கூலிங்கான உணவுகள்லாம் எடுக்காமல் இருக்கிறோம். ஹீட்னால தான். ஹீட்டு குறைஞ்சிருச்சுன்னா அங்கே சைனஸ் சரியாகிடும். பல்லு வலி, பல்லு ஆடுது, பல்லில் ரத்தம் வருது, ஹீட்னால தான். இங்கே சரியாயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பல் பிரச்சனைகள் வராது. த்ரோட்டு ஃபுல்லாக ட்ரை ஆகுது, டான்சில் வீங்கிருச்சு, தைராய்டு வீங்கிருச்சு, ஹீட்னால தான். தைராய்டு ப்ராப்ளம் கூட ஹீட்னால தான். லங்ஸில் வரக்கூடிய ப்ரீத்திங் டிஸ்டர்பன்ஸ் ஹீட்னால தான். டயபெடிக், குறிப்பாக டயபெடிக் ஹீட்னால தான். அப்போ இந்த இன்னர் ஆர்கனோட ஹீட்டை சரி பண்ணால் உங்களுடைய டயபெடிக்குமே கண்ட்ரோலுக்குள்ளாகும். கால் பாதத்தில் மட்டும் இதை அப்ளை பண்ணி நிறைய பேர் சுகரோட லெவல் குறைஞ்சிருக்குது அப்படின்றத ஃபீட்பேக் கொடுத்துக்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால் உங்களுடைய கால் பாதத்தின் மூலமாக ஆயில் அப்ளை செய்து உள்ளே உள்ள இன்னர் இன்னர் ஆர்கன்ஸ், உள்ளுறுப்புகள் அனைத்தையும் வெப்பத்தை வெளியேற்றி, எக்ஸ்டர்னல் ஹீட்டையும் வெளியேற்றி பல நோய்களில் இருந்து குணமாகி ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.